அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து வேலை இல்லாதோருக்கு மாதாந்திர உதவித்தொகை தருவதற்குண்டான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இதில் நைன்த்தில் ஃபெயிலாக போனவங்களுக்கு மாதம் 200 ரூபாயும், 10த்தில் பாஸ் ஆனவங்களுக்கு மாதம் 400 ரூபாயும், டிகிரி முடித்தவங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு மாதம் 600 ரூபாயும் வழங்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளி 10த்து படித்து, அப்படி இல்லைன்னா 10த்து கீழே படிச்சிருந்தாங்கன்னா மாதம் 600 ரூபாயும், 12ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாங்கன்னா மாதம் 750 ரூபாயும், டிகிரி முடிச்சிருந்தாங்கன்னா 1000 ரூபாயும் அரசாங்கத்தால் வழங்கப்படுது. இதற்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் tnvelaivaaippu.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போய் விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணி பயனடையும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதுக்குண்டான முழு விவரம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.